அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள்ல இப்ப நம்ம பார்க்க போற ராசி கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். வரக்கூடிய 1/5/2024 சித்திரை 18 அன்று குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இப்போ கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவுல சொல்லியிருக்கோம், குருவுக்கு 5, 7, 9 வீடுகளை பார்க்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது ரிஷபத்துல இருக்க குருவாகப்பட்டவர் 1, 2, 3, 4, 5. அப்போ குருவினோட முதல் பார்வையே கன்னி ராசிக்காரர்களுக்கு பரிபூரணமா கிடைக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. ஏற்கனவே உங்க ராசிக்குள்ள கேது இருந்து பல விதங்கள்ல தொந்தரவு கொடுப்பார். இந்த கேதுனால நிறைய நண்பர்கள், அதாவது ரொம்ப நம்பிக்கையா இருந்தவங்க, அவங்க பண்ண சில விஷயங்கள்னால மனசு ஒருபட்டு அவங்க நட்பை பிரிந்து போறக்கூடிய தன்மை ஏற்படும். அண்ணன் தம்பி ரொம்ப கூட்டு குடும்பமா இருந்தவங்க அந்த குடும்பமே பிரிஞ்சு போகக்கூடிய தன்மை எல்லாம் கேதுவினால ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நிவாரணம் தான் இந்த குரு பெயர்ச்சி. இப்போ குரு உங்க ராசியை பரிபூரணமா சுபிக்ஷமா நல்ல விதமா ரிஷப வீட்டுல இருந்து பாக்குறதுனால எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் அனைவரும் உங்களுடைய நன்மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரக்கூடிய பொன்னான காலம் தான் இந்த குரு பெயர்ச்சி. அதே மாதிரி கூட்டு குடும்பமா இருந்து பிரிந்த குடும்பங்கள், மிக முக்கியமாக மாமியார் மருமகள் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து சந்தோஷமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு. நீங்க உங்க ராசிக்குள்ள கேது இருக்கேன்னு நினைச்சு பயப்படாதீங்க. நீங்க எத்தனையோ கோவிலுக்கு பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ கோவிலுக்கு இந்த ராகு கேதுக்காக பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, குருவுக்காக பண்ணியிருப்பீங்க. அந்த பண்ணின பலன்கள் அனைத்தையும் பரிபூர்ணமா அனுபவிக்க வேண்டிய நல்ல ஒரு டைம் தான் இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு. இந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த வயசுக்காரங்க அந்த வயசுக்காரங்க ஆண் பெண் அப்படின்னு இல்லைங்க. கன்னி ராசி அப்படின்னாலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க வேண்டிய குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. ஆகையினால இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில படிக்கிற பசங்களுக்கு கன்னி ராசின்றதுனால நீங்க படிக்கவே மாட்டான், இவனுக்கு படிப்பே வரல, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லைன்னு திடீர்னு குருவினுடைய பார்வையினால் நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். நல்ல டீச்சர் சொல்லி கொடுக்குற அவன் என்னென்ன கொஸ்டின்ஸ் படிச்சானோ அத்தனை கொஸ்டின்ஸுமே கண்டிப்பா வந்து நல்ல ரிசல்ட் வந்து வந்துடும். அதே மாதிரி அடுத்ததா உயர்கல்விக்கு மதிப்பு கம்மியா இருக்கும். அடுத்ததா நமக்கு சீட் கிடைக்காது, கண்டிப்பா சீட் கிடைச்சிரும். இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா கன்னி ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். கணவன் மனைவி மிக முக்கியமா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கன்னி ராசிக்காரர்கள்ல பிறந்த ஆண் பெண்களுக்கு யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தா இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக புத்திரஸ்தானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மிக முக்கியமா ஆண் குழந்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஐந்தாம் வீட்டு பார்வையினால் இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக வாரிசை கொடுக்கக்கூடிய குருவாக அமைவார். ஆகையினால இந்த கன்னி ராசியில கேது இருக்கேன்னு நினைச்சு பயப்பட வேண்டாம். குரு பார்க்க கோடி பலன் உண்டு அப்படின்னு பேரு. ஆகையினால இந்த குருவினுடைய தன்மையினால கன்னி ராசிக்காரர்களுக்கு யோகம், செல்வம், தொழில் வளர்ச்சி, குடும்ப மேன்மை, புதுசா சாதாரணமா டூ வீலர்ல போயிட்டு இருந்தவங்க கார் வாங்கக்கூடிய வசதி, சொந்த வீட்டுக்கு நல்ல நாள் பார்த்து பூமி பூஜை போடக்கூடிய அமைப்பு, சொந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கட்டக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி பேங்க் லோன் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் வராத கடன்கள் எல்லாம் திருப்பி நம்ம கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே பரிபூர்ணமா இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய நல்ல நேரம். ஆகையினால இந்த கன்னி ராசிக்காரர்கள் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை நல்ல விதமாக பயன்படுத்தி வாழ்க்கையில மேலும் மேலும் சந்தோஷமான பொன்னான நல்ல விஷயங்களை வாழ்க்கையில அனுபவிக்கணும். மிக முக்கியமா கன்னி ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சியை, காஞ்சி காமாட்சியை நீங்க கண்டிப்பாக ஒரு புதன்கிழமையில சென்று காமாட்சியை வழிபாடு செய்துட்டு வரதும், சுமங்கலிகளை வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு மங்கள பொருட்களை தாம்பூலமாக கொடுத்து பண்றதும் குருவுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுவும் ரிஷபத்துல இருக்க குருங்கிறதுனால சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானமா கொடுங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை புதன்கிழமை சென்று வழிபாடு பண்ணுங்க. ஊனமுற்றோர்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கு அரிசியை தானமாக கொடுக்கறது ரொம்ப விசேஷம். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கேதுக்காக ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திலையும் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொண்டு வருவதனால இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு அமோகமான வெற்றி மேல் வெற்றின்னு சொல்லக்கூடிய அனைத்து அமைப்பையும் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா கன்னி ராசிக்காரர்களுக்கு அமையும். உங்களுக்கு மேலும் சந்தேகங்கள் இருந்தா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்துக்கு நாங்க ரிப்ளை கொடுக்கிறோம். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.